உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலும் கிராம வளர்ச்சிக்கு ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு முக்கிய ஒரு சட்டமாக தேசிய ஊரக வேலைவாய்ப்பு சட்டம் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வருடத்திற்கு நூறு நாள் வேலை கொடுக்க வேண்டும். இந்த நூறு நாள் பணியாளர்கள் மூலமாக என்னெல்லாம் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது, அதாவது ரோடு போடுறது, மரக்கன்று நடுறது, குளங்கள் கால்வாய்கள் தூர்வாருவது, இது போக வேறு ஏதேனும் அந்த கிராமம் சார்ந்த விடயங்களை வந்துட்டு செயல்படுத்துகிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படியா அந்தந்த கிராமத்திற்கான நல்ல விஷயத்துக்கு இந்த நூறு நாள் பணியாளர் கொண்டு கிராம வளர்ச்சிக்காக பல விடயங்களை வந்துட்டு ஒரு சில மாநிலங்களில் வந்துட்டு அதை சிறப்பாக செய்கிறாங்க. அது இயற்கை சார்ந்த விஷயமாக இன்றைக்கி மாற்றின மா மாற்றிக்கொண்டிருக்க மாநிலங்களும் இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டிலையும் சில பகுதிகளை வந்துட்டு இந்த நூறு நாள் பணியாளர் கொண்டு அந்த கிராமத்தை ஒரு வளர்ச்சி பாதைக்கான ஒரு பகுதியாக வந்துட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பல இடங்கள்ல அப்படியாக இருக்குதா அப்படின்னா, வேடிக்கையாக கூட ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு ஊர்க்கதை பேச வேண்டியது, பிரச்சனைக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமா, புரணி பேசக்கூடிய ஒரு இடமா வந்துட்டு நூறு நாள் வேலை இடம் இருக்குது அப்படின்லாம் வந்துட்டு ஒரு விளையாட்டாக சொல்லக்கூடிய விஷயம்லாம் இருக்குது. அதே போல் சிலர்லாம் சொல்லுவாங்க, இந்த நூறு நாள் வேலையினால் விவசாயமே பணியே வந்துட்டு ஆள் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தெரியலை. ஏன்னா இந்த விவசாய பணிங்கிறதே எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் தான். ஏன்னா ஒரு ப சில பகுதியில் வந்துட்டு தொடர்ந்து வருடம் ஃபுல்லாக வந்துட்டு பணி இருக்கும். ஆனால் ஒரு சில பகுதியில் வந்துட்டு அப்படியாக இருக்காது. இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் போன்ற சில மாவட்டங்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட அந்த ரெய்னி சீசனில் மட்டும்தான் அந்த விவசாய பணி இருக்கும். மற்ற இடங்கள்லாம் அவங்களுக்கு வருமானத்துக்கு வந்துட்டு சிக்கல் உள்ள ஒரு இதுதான். ஸோ இது அவர்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா, இந்த நூறு நாள் பணி மூலமாக அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு இருக்குது, அதில் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, அதில் தான் இங்கே சிக்கல் இருக்குது. இப்போ இதை பயன்படுத்தணும்னு நினச்சா எவ்வளவோ நல்ல விஷயத்துக்கு இதை பயன்படுத்தலாம். ஆனால் இதை வச்சு ஒரு சில அவர்கள் வந்துட்டு சுய லாபம் அடைகிறாங்க. மக்களுக்கு இந்த பணி இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், இதனால் நம்ம கிராம வளர்ச்சிக்கு எவ்வளவு பயனுள்ளது அப்படிங்கிறத அவங்களும் உணர்றதில்லை, அவர்களையும் அதற்கு உட்படுத்துறதில்லை. பணியாளர்கள் வேலைக்கே வரமாட்டாங்க, ஆனால் சம்பளம் ஏறிடும்.
ஸோ அந்த சம்பளத்தை யார் எடுத்து கொண்டாந்து களப்பணியாளர்கிட்ட ஒப்படைச்சிடணும், பணித்தள பொறுப்பாளர்கிட்ட ஒப்படைச்சிடணும். இப்போ இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது, வேலை வந்துட்டு ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால என்ன பண்ண, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா, காலையிலையும் வேலை முடிந்து மூன்று மணிக்கு மேலே போகும்போதும் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அப்லோடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு எம்ஜிஎன்ஆர்ஜியில் ஒரு ஆப்பே வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. இதில் அப்படியா இதையும் நாங்கள் எப்படி செய்ய முடியுமோ செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் பாட்ட போயிருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு சம்பளம் ஏறிடும், நீங்கள் கையெழுத்து போட்டால் போதும், நீங்கள் அந்த சம்பளத்தை எடுத்து கொண்டாந்து கொடுங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம போகிறோம், ஃபோட்டோ எடுத்து நம்ம பாட்டை வருவோம், சம்பளத்தை வேலையாக பார்க்குறோம், அந்த காசு நமக்கு ஒட்டவா போகுது. மக்கள் வந்துட்டு எப்படின்னா அவங்க நியாயவாதியாக இருக்கிறாங்களாம். அந்த சம்பளம் நமக்கு ஒட்டுமா, நம்ம என்ன வேலையாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டில் போய் இருந்துட்டு ஃபோட்டோவை மட்டும் எடுத்துகிட்டு அந்த காசை எடுத்து பணித்தள பொறுப்பாளர்கிட்டையோ இல்லை களப்பணியாளர்கிட்டையோ கொடுத்துட வேண்டியது. அந்த களப்பணியாளர் இறக்கப்பட்டு ச எவ்வளவு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இறக்கப்பட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்து அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு ஊதியம் மாதிரி கொடுக்குறது. இது எப்படி இருக்குது தெரியுமா? அதாவது வேலை வந்துட்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க, அந்த கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இந்த வேலை கொடுக்குறாங்க. ஆனால் அதை ஒழுங்காக செஞ்சுட்டு அந்த முழு சம்பளத்தை அழகாக வாங்கிட்டு போகலாம்ல, அதை செய்யாமல் வீட்டில் இருந்துட்டு இது என்னமோ அந்த களப்பணியாளரும் இந்த பணித்தள பொறுப்பாளர் செயலாளர்லாம் வந்துட்டு அவங்க அவங்களுக்கு இறக்கப்பட்டு அவங்களுக்கு அவங்க கையிலேருந்து என்னமோ அந்த காசை எடுத்து கொடுக்குற மாதிரி எப்படியான ஒரு தோரணையை உருவாக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். இதில் இன்னொன்று என்ன நடக்குது தெரியுமா? இந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணுன்னு சொன்னாங்க இல்லையா, இதில் அந்த சம்மந்தப்பட்ட நபரே இருக்க மாட்டாங்க. ஒரு பத்து பேர் ஒரு என்ன ஒரு என்ன மாதிரி இதில் வந்துட்டு ஒரு ஒரு சீட்டுக்கு பத்து பேர் இருப்பாங்க. அப்போ இந்த பத்து பேரும் நின்று ஃபோட்டோ எடுக்கணும். அந்த பத்து பேரில் எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஃபோட்டோ எடுப்பாங்க. இதில் பத்து பேரில் ஒரு எட்டு பேர் வந்திருக்காங்கன்னா ஆறு பேர் ஏழு பேர் நிற்பாங்க. ஆனால் எட்டு பேருக்கு இங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரத்தில் ஃபோட்டோ எடுக்கையில் மூணு மணிக்கு மேலே ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லையா, அப்போ ஃபோட்டோ எடுக்கையில் என்ன பண்ணிடுவாங்கன்னா இதில் இருக்க நபர்களே இருக்க மாட்டாங்க, வெவ்வேறு நபர்கள் கலந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்ருவாங்க. அதில் மக்கள் என்ன வேகமாக வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வராமல் இருக்கக்கூடிய நபர்களை திட்டிப்புட்டு என்னமோ அவங்கெல்லாம் வந்துட்டு நியாயமாக இருக்கிற மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, ஃபோட்டோ எடுத்து எப்படியாவது காமோஜம்னு ஃபோட்டோ எடுத்து முதல்ல வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்வாங்க. ஆனால் அவங்களுக்கு பாவம் தெரிய மாட்டேங்குது, நம்மளுடைய உழைப்பு நமக்கு தே சேர வேண்டிய உரிமை நமக்கு மறுக்கப்படுது, அதை வந்துட்டு தவறாக வந்துட்டு அவங்க வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியலைங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம். வேறு எப்படியெல்லாம் வந்துட்டு இதில் தவறுகள் நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ இந்த ஃபோட்டோ மூணு மணிக்கெலாம் எடுத்து அனுப்பணுங்கிறதுல இந்த ஃபோட்டோ அப்லோடு பண்ணக்கூடிய அந்த இதை வந்துட்டு எப்படி நீங்கள் பார்க்கலாம், உங்கள் பஞ்சாயத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம்னா நான் கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு அந்த லிங்க்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் பஞ்சாயத்தில் எப்படியான யார் யாருக்கு வேலை வந்துட்டு இத்தனாம் தேதியில் யார் யார் வேலை பார்த்துருக்குறாங்க, அவங்க காலையில் ஃபோட்டோ ஈவினிங் ஃபோட்டோ ரெண்டையுமே நீங்கள் எடுத்து நீங்கள் அதை டவுன்லோடு கூட பண்ணலாம். சரிங்களா? இதுக்காகலாம் நீங்கள் போய் ஆர்டிஐலாம் போட்டுலாம் கேட்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இது மூலியமாகவே நீங்கள் தேடி எடுத்துடலாம். சம்மந்தப்பட்ட நபர் தான் அதில் இருக்காங்கள கூட நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? அதுலேயும் கோல்மால் நடக்கும். ஃபோட்டோவை ஏற்கனவே எடுத்து வச்சுட்டு அந்த ஃபோட்டோவை வந்துட்டு அப்படியே கேமராவில் வச்சுட்டு என்ன பண்ணிடுறது, அப்லோடு பண்ணுறது. இதில் சில கூத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபோனில் இருக்கிறத இன்னொரு ஃபோன்லேருந்து அந்த ஆப் இருக்கக்கூடிய ஃபோன்லேருந்து எடுக்கும்போது அவருடைய முகமும் அதில் வந்து நிழலாக தெரியும். அதை கூட கவனிக்காமலாம் ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் உண்டு. இன்னொன்று அதில் தெளிவாக இருந்தால் தானே யாருன்னு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்ட்டு அந்த இதில் ஒரு தெளிவே இல்லாமல் ஒரு ஏதோ கடமைக்கு ஒரு ஃபோட்டோவை அப்லோடு பண்ணுறது. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் கவர்மெண்ட்டை ஏமாத்துறதா நினச்சி நம் பகுதியை நம் ஊராட்சியோடைய வளர்ச்சியை நாம் வந்துட்டு இழக்கிறோம், கெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இது நிதர்சன உண்மை. ஸோ இப்படி பல தவறுகளுக்கான வித்திடக்கூடிய இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும். இன்னொன்று, ஒவ்வொரு களப்பணியாளருக்கும் வந்துட்டு நூறு நாள் தான் அவங்களுடைய வேலை. நூறு நாள் அவங்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த நபரை வந்துட்டு அங்கே நியமிக்கணும். இதுலேயும் யார் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும்? ஃபஸ்ட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். மாற்றுத்திறனாளிக்கு பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து யாருன்னா கணவரை இழந்தவர் இல்லாத கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இவர்களெல்லாம் இல்லாதப்ப தான் மற்ற பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படியே பெண்கள் இல்லைனாலும் ஆண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஆனால் இந்த நபர்களுக்கு இல்லாத பட்சத்தில் தான் அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் சொல்லக்கூடியது, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு சட்டம் சொல்லக்கூடியது. ஆனால் அந்த மாதிரி இருக்குதா கேட்டால் என்னென்னா, அவங்களாலாம் வண்டி ஓட்ட முடியாது, அவங்க யூனியனுக்கு போகணும் வரணும் அலையணும். மாற்றுத்திறனாளியெல்லாம் வந்துட்டு இதில் வேலையை நிப்பாட்டினோம்னா அவங்க வந்துட்டு கம்மா கரையை கம்மாயிலெல்லாம் வேலை நடக்கும், எப்படி போவாங்க வருவாங்க, அந்த வேலையை எப்படி அவங்க கவனிப்பாங்க, இப்படி சொல்லி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலையை கொடுக்குறதே இல்லை. இதில் இன்னும் கொடுமையான விஷயம் என்னென்னா, பல பகுதிகள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒழுங்காக வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஏன்னா இதில் என்னென்னா, மாற்றுத்திறனாளிக்கு வந்துட்டு ஒரு களப்பணியாளருக்குள்ள முழு சம்பளமும் அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இங்கே பல பேருக்கு மாற்றுத்திறனாளிகளை வந்துட்டு இணைச்சிட்டு அவங்கள வந்துட்டு என்னென்னா அவங்களுடைய சம்பளத்தை எடுக்கக்கூடிய நபர்களும் இங்கே பணித்தள பொறுப்பாளர்கள் களப்பணியாளர்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க பல இடங்களில் அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டும் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் எப்படி சரி பண்ணுவது? முதல்ல பொதுமக்களாகிய உங்களுக்கு இதை பற்றிய ஒரு தெளிவு வேணும். இந்த பணி எவ்வளவு? ஏன்னா உங்கள் வயக்காட்டில் இப்போ வய வேலை தானே, களை எடுக்கிறதுக்கு ஆள் இறக்குறீங்க. அவர் ஒழுங்காக களை எடுக்காமல் கதை பேசிக்கிட்டே இருந்துட்டு உங்கள்கிட்ட சம்பளத்தை வாங்கிட்டு போனால் உங்களுக்கு அவருக்கு சம்பளத்தை கொடுக்க உங்களுக்கு தோணுமா? யோசிச்சு பாருங்கள். அப்போ அவரை வந்துட்டு மறுநாள் அவரை வர்றதுக்கு நீங்கள் அனுமதிப்பீங்களா? அப்படியே வந்தாலும் விரட்டிக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? ஒழுங்காக வேலையே பார்க்க மாட்டேங்கிறீங்க, பேசிக்கிட்டே இருக்கீங்க, சம்பளத்தை மட்டும் வாங்குறீங்க, கேட்டு வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கோபம் வருது இல்லையா? ஏதோ ஒரு விஷயம் வருது இல்லையா? முதல்ல அப்படியே வந்துட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது அந்த வேலை செய்யக்கூடியவர்கள் வந்துட்டு அந்த விவசாய பணியை வந்துட்டு நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆத்மார்த்தமாக வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க. அப்போ ஏன் வந்துட்டு இதே போல தானே ஒரு அரசு வந்துட்டு உங்களுக்கு ஒரு பணியை கொடுக்குது, அதுவும் வந்துட்டு நீங்கள் சம்மந்தமில்லாத எங்கேயோ ஒரு ஊருக்கா எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு உங்களை பணி செய்ய விடலை, உங்கள் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடத்துல தான் நீங்கள் அந்த பணியை செய்கிறீங்க. அதை நீங்கள் முறையாக செஞ்சீங்கன்னா அந்த பணியை வந்துட்டு ம மக்கள் நல பணியாளர் சொல்லக்கூடிய லெவலில் அவங்க என்ன அளந்து கொடுக்குறாங்களோ, அவங்க எப்படி அந்த பணியை வந்து ஒதுக்குறாங்களோ அதை வந்துட்டு முறையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் வாங்குகிற சம்பளமும் உங்களுக்கு ஒட்டும்ல. ஏன்னா நம்ம மக்கள் நல பணியாளர் வந்துட்டு ஏமாற்றக்கூடிய விஷயம்னு சொல்கிறோம். பல பணியாளர்கள் அந்த பணியை வந்துட்டு வாங்கும்போது அதை வந்துட்டு இவங்கெல்லாம் நம்மளை அதட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல பணியாளரை வந்துட்டு ஒரு ஏளனமாக இது பண்ணிட்டு அவங்க சொல்கிறத கேட்குறதே இல்லை. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருக்கிறது, வீட்டுக்கு போகிறது, வர்றது. அப்போ சம்பளம் வந்துட்டு முழுசாக ஏறலை, சம்பளம் ஒழுங்காக ஏறலைன்னா உடனே அவங்களோட போய் சண்டை போடுறது, இப்படியான விஷயங்களும் நடக்குது. நம்ம ஒரு ச ஒரு பக்கம் வந்துட்டு இந்த தவறுகள் நடக்குன்னா அதுக்காக வந்து எல்லா இடத்துலையும் இந்த தவறு நடக்குதா அப்படிங்கிறது இருக்குல்ல. ஒரு சிலர் வந்து சரியாக பண்ணணும்னு நினைக்கக்கூடியது சரியாக வந்துட்டு அந்த மக்கள் சப்போர்ட் பண்ணாதனாலையும் அந்த தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க, ஏமாறுறவங்க ஏமாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் சரியாக செய்யணும்னு நினைக்கிறவங்க முட்டாளாக இங்கே மாறுறாங்க. இதில் யார் நம்ம குறை சொல்வது? ஊராட்சி மன்ற தலைவரையா, இல்லை ஊராட்சி மன்ற செயலாளரையா, இல்லை இல்லை பணித்தள பொறுப்பாளர், மக்கள் நல பொறுப்பாளரையா, இல்லை மக்களையா? இதில் ஏன் வந்துட்டு இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, ஒழுங்காக இந்த பணி நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, இப்போ இதே வந்து எம்ஜிஎன்ஆர்ஜி வந்துட்டு முத முதல்ல வந்துட்டு யாராவது வாங்க உங்களுக்கு வேலை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம்னு கூப்பிடும்போது அதை ஒரு ஏளனமாக நினச்சிக்கிட்டு வராமல் ஒதுங்கினவங்க பல பேர் இருக்கிறாங்க.
ஆனால் அதையும் மீறி சில பேர் வந்துட்டு வேறு வழியில்லைன்று, அதாவது அவங்களுடைய பொருளாதார சிக்கல்னால வந்து அந்த வேலையை வந்துட்டு செஞ்சாங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடியவங்க அவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமாக அந்த பணியை வந்துட்டு செய்யணும்னு செஞ்சவங்களும் இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பத்து பேர் அதுக்குள்ளே தான் இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அட்டை போட்டு கொடுத்து அவங்களுக்கு அந்த பணியை ஒதுக்கும்போது இதில் வந்துட்டு வருமா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களும் இருப்பாங்க, நல்ல வருமானம் உள்ளவங்களும் இருப்பாங்க, இல்லை வந்துட்டு வருமானம் கூட குறைய கிடைக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க, ஒரு கடமைக்கு ஏதோ டைம் பாஸுக்கு வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. இப்படியாக அந்த இடத்துல சேரும்போது உண்மையாக ஒரு பணியை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களால கூட செய்ய முடியாத ஒரு சூழல் அங்கே ஏற்படுது. அப்போ என்ன பண்ணணும்? இதை ஒரு சரிப்படுத்தணும். உண்மையிலேயே ஒவ்வொரு ஊராட்சியிலும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய, ஏன்னா வறுமை கோட்டு பட்டியலில் யார் யார் இருக்காங்கிறது லிஸ்ட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு ஊராட்சியிலையும் வந்துட்டு ஒரு லிஸ்ட்டு இருக்கும். அது வந்துட்டு பிஎல்எஃப் இதில் வந்துட்டு அதில் இணைக்கப்பட்டதும் இருக்குது. அப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மட்டுமே பணி கொடுக்கணும் அப்படிங்கிறது செஞ்சிட்டாலே இங்கு இந்த பணிகள் முறையாக அந்த ஊராட்சியை வளர்ச்சி பாதைக்கும் கொண்டு போகலாம். அந்த வறுமை கோட்டிற்கு இருக்கக்கூடிய அவர்கள் வாழ்வாதாரத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ மாதம் மாதம் வந்துட்டு தமிழக அரசு வந்துட்டு மகளிருக்கு வந்துட்டு கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறாங்க இல்லையா, ஆயிரம் ரூபாய். நல்ல விஷயந்தான், நம்ம எதையும் குறை சொல்லலை. ஏன்னா அதையும் நம் அதை நம்பி இன்றைக்கி பல பேரும் இருக்கிறாங்க. ஆனால் ஏன் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி இனி இந்த நூறு நாள் வேலையில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு முழு சம்பளத்தையும் வாங்கி கொடுத்துட்டா அப்போ அவர்களுடைய வாழ்வாதாரத்தோடு அந்த காசும் இந்த ஆயிரம் ரூபாயும் சேர்ந்தால் அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்ல. இதில் ஐம்பது பேருக்கு வேலை கொடுப்பதை விட ஐம்பது பேரில் வறுமை கோட்டில் சரியான ஒரு பத்து நபருக்கு ஒரு வாரத்துக்கு வேலையை கொடுத்தா பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு ஒரு சரி பண்ணுனால, ஏன்னா இதனால் மக்கள் நம்ம மேலே வெறுப்பு வந்துடுமோ, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படின்னு அரசியல் கட்சிகள் நினச்சா கண்டிப்பாக வந்துட்டு ஊராட்சியோட வளர்ச்சி இல்லாமல் போயிடும். ஏன்னா ஒவ்வொரு நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகம் கிராமத்தை சார்ந்தது. அப்போ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வளர்ச்சிங்கிறது அது விவசாயத்தையோடு தொடர்புடைய, இயற்கையோடு தொடர்புடைய அந்த வளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு இந்த எம்ஜிஎன்ஆர்ஜிஏ இந்த சட்டம் வந்துட்டு கை கொடுக்கக்கூடிய நல்லதொரு சட்டம். அதனால தான் இன்ன வரைக்கும் வந்துட்டு அதை எந்த வகையிலையும் நீக்காமல் அதை வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுடைய வருமானத்தை ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வந்துட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கிட்டே போகிறாங்க.
ஸோ அதை வந்துட்டு முறையாக பயன்படுத்துவதற்கு முறையான ஒரு திட்டமிடல் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த நூறு நாள் பணிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு பணியாக அமையும். அந்த நூறு நாளை இரநூறு நாளாக கூட மாற்றலாம். அது எப்போ வறுமை கோட்டுக்கு கீழுள்ள நபர்களை மட்டும் பயன்படுத்தணும்னு அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டா அந்த நூறு நாளை இரநூறு நாளாக மாற்றினா அவர்களோட வாழ்வாதாரம் இன்னும் சிறப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.